கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு, விரும்பியதை பெற்றுத்தந்த விசுவாசம். இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆகக் கடவது என்றார். அந்நேரமே அவள் மகள் ஆரோக்கியமானாள். மத்தேயு பதினைந்து இருபத்தி எட்டு. ட்ரைவன் போக்ஸ் என்ற கூடைப்பந்து விளையாட்டு வீரரை பற்றி நாம் அறிவோம். பொதுவாக கூடைப்பந்து விளையாடுபவர்கள் உயரமாக இருப்பார்கள். கிட்டத்தட்ட ஆறு புள்ளி ஐந்து அங்குலம் உயரமுடையவர்கள் பெரிய சாதனையாளர்களாக இருப்பார்கள். ஆனால் இந்த ட்ரைவன் போக்ஸ் என்பவர் ஐந்து புள்ளி மூன்று அங்குலம் உயரமுடைய ஒரு குள்ளமான ஒரு மனிதர். ஆனால் அவர் பாஸ்கெட்பால் விளையாட்டில் மிகவும் பெரிய சாதனைகளையும் விருதுகளையும் அதிகம் அதிகமாய் பெற்றுள்ளார். உலக வரலாற்றிலே ஒரு குள்ளமான மனிதர் இத்தனை சாதனைகளை பெற்றது இவர் ஒருவர் மாத்திரமே. ஆனால் இந்த சாதனையை பெறுவதற்கு முன்பாக அவரை அநேகர் அலட்சியப்படுத்தினார்கள், அவமானமாய் பேசினார்கள். நீ இருப்பது ஐந்து அடி, உனக்கு இந்த விளையாட்டு சாதகமாய் அமையுமா? சாதாரண விளையாட்டு கூட நீ விளையாட தகுதியற்றவன் என்று அவனை ஏளனமாக இளக்காரமாக அலட்சியப்படுத்தி சென்றனர். ஆனால் அவர், நான் விரும்புகிறதை நான் பெற்றுக்கொள்வேன் என்று நம்பிக்கையோடு அந்த விளையாட்டு போட்டியில் கலந்து கொண்டு பல அரிய விருதுகளை அவர் பெற்றுள்ளார். ஆம், எனக்கன்பான சகோதர சகோதரிகளை, நாம் விரும்புவதை பெற்றுக்கொள்வதற்கு விசுவாசம் அவசியமாய் இருக்கிறது. நாம் வேதத்தில் மத்தேயு புத்தகத்தில் கானானிய ஸ்திரீயை குறித்து பார்க்கிறோம். அவள் தனது மகள் கொடிய பிசாசினால் வேதனைப்படுகிறாள். அவள் சுகமடைய வேண்டும். ஆண்டவரிடம் கேட்டால் நிச்சயம் ஆண்டவர் எனக்கு இறங்குவார் என்று ஆண்டவரிடம் போய் தாவீதின் குமாரனே எனக்கு இறங்கும் என்று கேட்கிறாள். ஆனால் அவள் ஒரு சபிக்கப்பட்ட கானானிய ஸ்திரீயாய் இருந்தபடினால் அவளால் அது எளிதாக அவளுக்கு கிடைக்கவில்லை. வேதனையின் விளிம்பிலும் அவள் கூப்பிட்டும் உடன் பதில் கிடைக்காத போதும் அவள் விசுவாசத்தை விட்டுவிடவில்லை. அலட்சியப்படுத்தப்பட்ட நிலைமையிலும் அயராமல் ஆண்டவரிடம் பணிந்து கேட்கிறாள். சாதகமற்ற சூழ்நிலை, அவமதிப்பற்ற நிலை, தாழ்மையான அவள் நிலைமையிலும் அவள் விசுவாசத்தை விட்டு விலகாமல் நம்பிக்கையோடு தாவீதின் குமாரன் எனக்கு இறங்குவார், என் மகள் சுகமடைவாள் என்று ஆண்டவரிடம் தாழ்மையோடு அவள் பேசுகிறதை நாம் பார்க்கிறோம். நாய்க்குட்டிகள் தங்கள் எஜமானின் மேஜையிலிருந்து விழும் துணிக்கைகளை தின்னுமே என்று தாழ்த்தி ஆண்டவரிடம் பேசுகிறார். இயேசு கிறிஸ்து அவளுக்கு பிரதியுத்தரமாக, ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆகக்கடவது என்று சொன்னவுடன் அவளது மகள் ஆரோக்கியமானாள் என்று பார்க்கிறோம். ஆம், எனக்கு அன்பான சகோதர சகோதரிகளே, நாம் விரும்புகிறதை ஆண்டவரிடம் கேட்போம். விசுவாசத்தோடு நாம் பெற்றுக்கொள்வோம் என்ற நம்பிக்கையோடு நாம் செயல்படும்போது நிச்சயம் நாம் விரும்புகிற காரியம் நமக்கு கைகூடி வரும். இந்த நாளிலும் அப்படிப்பட்ட கிருபையை ஆண்டவர் நமக்கு தந்தருள்வாராக. ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் கர்த்தாவே. ஆண்டவரே, இந்த அருமையான நேரத்திலும் ஆண்டவரே, கானானிய ஸ்திரீயின் விசுவாசத்தை குறித்து நாங்கள் பார்த்தோம். அவள் விரும்புகிறதை அவளது விசுவாசத்தினால் பெற்றுக்கொண்டாள் என்று பார்க்கிறோம். நாங்களும் எங்களது வாழ்க்கையில் ஆண்டவரே நம்பிக்கை உடையவர்களாய், உம்மீது விசுவாசம் உள்ளவர்களாய், ஆண்டவரே நீர் எங்களுக்கு நாங்கள் விரும்புகிற காரியங்களை கைகூட பண்ணி தருவீர் என்ற நம்பிக்கையோடு நாங்கள் ஜெபிக்கவும், நம்பிக்கையோடு விசுவாசத்தோடு காத்திருக்கவும், ஆண்டவரே ஜெயம் பெறவும் எங்களுக்கு கிருபை செய்தருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.